யார் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் இந்த மேடையில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஆன்டி நேஷனல்ஸ், ஆன்டி நக்சலைட் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். நீங்களும் தான். இந்த பகுதியை சார்ந்த மக்கள் கனத்த இதயத்தோடு அதே நேரத்திலே ஒரு பெருமையோடு இன்று இந்த ஸ்டேன் சுவாமியின் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். பெருமை என்றவன் என்னவென்றால், நாம் இன்று முழுவதும் உலகம் நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் போராளி என்றால் முதலிலே நம் நினைவுக்கு வருவது சேதான், சேகுவாரா. அவர் தன்னுடைய மண்ணுக்காக மட்டும் போராடவில்லை. தன்னுடைய மண் விடுதலை பெற்ற பிறகு வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய மக்கள், தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அவர்களுக்காகவெல்லாம் போராடியவர் தான் சேகுவேரா. அதே போன்ற ஒரு போராளியை பெற்றெடுத்திருக்கக்கூடிய மண் இந்த மண் என்ற பெருமையோடு இருக்கக்கூடிய மக்கள் நம்முடைய ஸ்டேன் சுவாமி அவர்கள் தமிழ் மக்களை தாண்டி எங்கெல்லாம் மக்கள் அவர்களுடைய உரிமைகளை பறிகொடுத்து விட்டு வாழ்வதற்கே திண்டாடி கொண்டிருக்கிறார்களோ, தங்களுடைய மண்ணை மீட்டெடுக்க வேண்டும், உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடுகிறார்களோ, அங்கெல்லாம் சென்று அந்த மக்களோடு நின்று போராடியவர் தான் ஸ்டேன் சுவாமி அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு போராளியை பெற்றெடுத்த இந்த பெருமை மிகு மண் ஜார்க்கண்டிலே தன்னுடைய மண்ணை பாதுகாக்க போராடிய 100க்கு மேற்பட்ட இளைஞர்கள் ஆண்டு கணக்கிலே சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அந்த இளைஞர்களுக்காக, இளம் பெண்களுக்காக, அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வழக்கு தொடுத்தவர் தான் நம்முடைய ஸ்டேன் சுவாமி அவர்கள். அவர்களுக்கு அவருடைய விடுதலைக்காக பாடுபட்டவர், அந்த மண்ணிலே வாழ்ந்த மக்களுடைய உரிமைகளுக்காக அவர்களோடு சேர்ந்து நின்று குரல் கொடுத்தவர். ஆனால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாசிச பாஜக அரசு அவங்க கார்பரேட்டுகளுக்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்கள், மக்களுக்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் இல்லை. அதனால கார்பரேட்டுகளுக்கு எதிராக, அரசிற்கு எதிராக எந்த குரல் எழுப்பப்பட்டாலும் அந்த குரலை நசுக்கி எறிய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அவர்கள் அதே எண்ணத்தோடு காத்து நின்றார்கள்.
ஃபாதர் ஸ்டேன் சுவாமி ஒரு வீடியோல சொல்றாங்க, எந்த பீமா கொரேகான் வழக்கிலே அவர் இணைக்கப்பட்டாரோ அங்கே நடந்த சதிக்கு அவர் பின்புலமாக இருந்தார் என்று சொல்லப்பட்டதோ அந்த ஊருக்கு நான் போனது கூட கிடையாதுங்கிறார். ஆனா இன்னைக்கு இந்தியாவில ஒரு பெருமை மிகு வார்த்தை anti national Naxalite, urban Naxal. யார் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் இந்த மேடையில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஆன்டி நேஷனல்ஸ், ஆன்டி நக்சலைட் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். நீங்களும் தான். அதனால எல்லாரும் பெருமையா எடுத்துக்கலாம். யார் கேள்வி கேட்டாலும் அவர்களுக்கு எதிராக எழுப்பப்படக்கூடிய அத்தனை கேள்விகளும் அவர்களுக்கு எதிரான கேள்விகள் இல்லை, இந்த தேசத்திற்கு எதிரான கேள்வி, இந்த தேசத்தின் பாதுகாப்பிற்கு எதிரான கேள்வி என்ற ஒரு கட்டமைப்பை அவர்கள் தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டமைப்பில் உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் அந்த பீமா கொரேகான்ல இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் அத்தனை பேரை கைது செய்து சிறையில் அடைத்தது. 84 வயது, நாட்டிலேயே அதிக வயதுள்ள வயது மூப்பான ஒரு நக்சலைட் இருக்காருன்னா அது ஸ்டேன் சுவாமி தான். அந்த பெருமையும் அவருக்கு தான். எப்படிப்பட்ட மனிதர்! பார்க்கின்சன்ஸால கை ஆடிக்கொண்டிருக்கிறது, தான் குடிக்கக்கூடிய டம்ளரை பிடிச்சு குடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் நக்சலைட் என்று சிறையிலே அடைக்கப்படுகிறார். திரு மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய சிறையிலே அவர் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு தண்ணி கூட குடிக்க முடியல. திரு ஹென்றி டிஃபேன் அவர்கள் அங்கே எனக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் வழியாக அந்த சிறைச்சாலையிலே அவருக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்க முடியுமா அப்படின்னு கேளுங்க, சொல்லுங்க என்று தொடர்பு கொண்ட போது எங்களால் ஆன அத்தனை முயற்சிகளையும் அவங்களுக்கு தெரிஞ்ச வழியாக இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரு ஸ்ட்ரா கொடுப்பதற்கு, அவருக்கு தண்ணிய குடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த ஸ்ட்ரா கொடுக்க முடியாது என்று அந்த சிறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்ன காரணம், மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால கொடுக்கறதுக்கு எங்களுக்கு பயமாக இருக்கிறது. ஒரு மனிதன், 84 வயதை தாண்டிய ஒரு மனிதன் பார்க்கின்சன்ஸால பாதிக்கப்பட்டு கை நடுங்கி குடிக்க தண்ணி குடிக்க முடியாத ஒரு மனிதன், அவருக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு மேலிடம் எங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு வாய் தவித்த வாயிற்கு ஒரு தண்ணி கொடுக்க கூடாது என்பது கவனித்துக் கொண்டிருக்கிறது என்றால் எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கும் அந்த பீமா கொரேகான்ல கைது செய்யப்பட்டவர்கள் 8 பேர் தான் வெளியில வந்திருக்காங்க. மீதி இன்னும் சிறையிலே தான் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவர்களுக்கு எதிரான வழக்குகள், அவர்களை தேச விரோதிகள் என்று சொல்லி அவர்களை வாயடைக்கக்கூடிய, இல்லை என்றால் அவர்களை கொலை செய்யக்கூடிய ஒரு நிலை இந்த நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இந்த நிலையிலேதான் மத ரீதியான அரசியல், ஜாதியை கொண்டு வந்து ஒரு அரசியல், மக்களை எப்படியெல்லாம் பிரித்தாள முடியும், மக்களை எல்லாம் எப்படி அச்சுறுத்தி ஒரு அரசியலை நிகழ்த்தி காட்டிவிட முடியும் என்று அது சட்டங்களாக இருக்கட்டும், மக்களுக்கு எதிரான திட்டங்களாக இருக்கட்டும், அவங்க திட்டங்கள் கொண்டு வருவாங்க. அந்த திட்டம் என்னன்னு நமக்கு புரியறதே பெரும்பாடு. ஏன்னா எந்த திட்டத்துக்கும் மாநில மொழியில பேர் வைக்க மாட்டாங்க, எந்த திட்டத்துக்கும் ஆங்கிலத்துல பேர் வைக்க மாட்டாங்க. நானே ஒரு கமிட்டியோட சேர்பர்சனா இருக்கேன். அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சு அந்த மீட்டிங்கை நடத்துறதுக்குள்ள நமக்கே பெரிய தலை சுத்திரும். ஏன்னா அது என்ன மொழின்னு எனக்கு தெரியாது, அதோடைய அர்த்தம் என்னன்னு தெரியாது. திடீர்னு போஷான்னுவாங்க, கிசான்னுவாங்க, யார் அவங்க என்னன்னே நமக்கு தெரியாது. இப்படி அவங்க கொண்டு வரக்கூடிய சட்டங்கள், சட்டத்துக்கெல்லாம் பேர் மாத்தினாங்க சமஸ்கிருதத்துல, ஹிந்தியில. நான் வழக்கறிஞர்களிடம் கேட்டேன், என்ன மாத்தம் கொண்டு வந்திருக்காங்க சட்டங்கள்ல, புதுசா பில்லு கொண்டு வந்தாங்கன்னு. எனக்கு முதல்ல அது என்ன பில்லுன்னு புரியட்டும், அப்புறமா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் நான். இப்படி மொழி ஆதிக்கத்தால் தொடர்ந்து நம்முடைய உரிமைகளை பறிப்பது, அதே நேரத்திலே மாநில உரிமைகளில் தலையிட்டு ஒவ்வொரு மசோதாவிலும் மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு ஆட்சி. அந்த மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய அதே நேரத்திலே சாதாரண சாமானிய மக்களுடைய உரிமைகளை மக்களுக்காக போராடக்கூடியவர்களோட உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு ஆட்சிதான் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. யாருக்கும் என்னுடைய உணவு என்னன்னு முடிவு செய்யக்கூடிய உரிமை எனக்கு கிடையாது. என்னுடைய உடை என்னன்னு முடிவு செய்யக்கூடிய உரிமை எனக்கு கிடையாது. என்னுடைய மதம் என்ன என்று முடிவு செய்யக்கூடிய உரிமை எனக்கு கிடையாது. என்னுடைய வாழ்விடம் எது என்று ஒரு கார்பரேட் கம்பெனி தான் முடிவு செய்ய வேண்டிய ஒரு நிலை என்று ஒரு நிலையை இந்த நாட்டிலே அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதை எதிர்த்துத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். அந்த போராட்டத்தை வலுப்படுத்தி இன்று இங்கே சிலையாக இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்டேன் சுவாமி அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய முதலமைச்சர் தொடர்ந்து கையிலே எடுக்கக்கூடிய போராட்டங்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், செயல்பாட்டாளர்கள், மேடையிலே இருக்கக்கூடிய கட்சியின் தலைவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டின் இன்னொரு விடுதலை போராட்டமாகத்தான் இந்த போராட்டத்தை கையிலே எடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது தேர்தலுக்கான ஒரு மாற்றத்தை நாம் சொல்லவில்லை, முன்வைக்கவில்லை. தேர்தலை தாண்டி தலைமுறைக்கான ஒரு விடுதலையை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் விட்டு செல்லக்கூடியது நம்ம வீடோ நிலமோ எதுவும் இல்லை. அவர்களுக்கான உரிமைகளையும் விடுதலையையும் நாம் விட்டு செல்ல வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட, விடுதலை விட, உரிமையை விட வேறு எதுவும் உயர்ந்தது இல்லை. சுயமரியாதையை விட வேறு எதுவும் உயர்ந்ததில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டை விட்டுட்டு போலாம், அடிமையாக இருந்தா எந்த பிள்ளையும் அந்த வீட்டுல வாழ முடியாது நிம்மதியா. உரிமைகள் இல்லாமல் யாரும் நிம்மதியாக சுயமரியாதையோடு வாழ முடியாது. நம்முடைய உரிமைகளுக்காக, நம்முடைய எதிர்கால தலைமுறையின் சுயமரியாதைக்காக நாம் பாடுபட வேண்டும். ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஒரு நியாயத்தை உருவாக்கி காட்ட வேண்டும். இந்த சமூகத்திலே சமூக நீதியை, அடித்தட்டிலே இருக்கக்கூடிய மக்களின் குரலை கேட்கக்கூடிய சட்டங்களை இங்கே தீர்மானங்கள் வைக்கப்பட்டது. சமூக செயல்பாட்டாளர்களை பாதுகாக்க, ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட பாதுகாக்கக்கூடிய சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமா இந்த கோரிக்கைகளை முதலமைச்சர் அவர்களும் பார்த்திருப்பார்கள். அதே நேரத்துல என்னால் முடிந்த நிச்சயமா அண்ணன் திருமாவளவன் அவர்களும் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன்.
பிரைவேட் மெம்பர் பில், தனிநபர் மசோதாவாக நிச்சயமாக அதை நாடாளுமன்றத்திலே நான் கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற அந்த உறுதியை நான் உங்களுக்கு தருகிறேன். ஏனென்றால் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதான் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிநாதமாக திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் திரும்ப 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 சொல்லக்கூடியது எல்லாருக்குமான ஆட்சி, எல்லாருக்குமான உரிமைகள் இருக்கக்கூடிய ஆட்சி, எல்லாரும் எதிர்காலத்தையும் பற்றி அக்கறை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, எல்லாருக்குமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தரக்கூடிய ஒரு ஆட்சியை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும் என்பதுதான் அவர் மறுபடியும் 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 சொல்லக்கூடிய திட்டம், சட்டம், எதிர்காலத்திற்கான கனவு. அதை நிறைவேற்றி காட்டுவோம். நன்றி, வணக்கம்.